மகா பெரியவாச்சரண். மனிதர்களிடம் ஒரு வினோதமான பழக்கம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயங்களை நம்ம வந்து அடுத்தவங்ககிட்ட சொல்கிறோமோ இல்லையோ, ஒருத்தவங்க கிட்ட குறைகளை மட்டும் நம்ம கண்டிப்பாக அடுத்தவங்க கிட்ட சொல்லுவோம். அதையும் சொல்லும் பொழுது அப்படியே சொல்ல மாட்டோம். அதுக்கு கண்ணு, காது, வாய், மூக்கு என்னென்னலாம் வைக்க முடியுமோ அது பெருசுபடுத்தி சொல்லுவோம். அதை கேட்பதற்கு நமக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும், என்னமோ சொல்ல வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தீயவற்றை கேட்காதே அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்களே, இதுவும் தீய விஷயங்கள் தான். அதாவது கெட்ட விஷயங்கள் மட்டும் கிடையாது. ஒருத்தவங்க கிட்ட ஒரு குறை இருந்துச்சுன்னா அதை ரொம்ப பெருசு பண்ணி அதை எடுத்தவங்க கிட்ட சொல்லி, அவங்க அதை பெருசு பண்ணி அடுத்தவங்க கிட்ட சொல்லி போகும் பொழுது அது எவ்வளவு பெரிய தீய பலனை கொடுக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு கதை இதுக்கு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு குரு, ஒரு சிஷ்யன். அந்த சிஷ்யன் என்ன பண்ணுவான்னா, அந்த குருகுலத்துல இருக்கக்கூடிய எல்லா சிஷ்யர்கள்ட்டையும் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் எல்லாம் விட்டுருவானா. அவங்க ஏதாச்சும் ஒரு சின்ன தப்பு அவங்கள அறியாம செஞ்சுட்டா கூட அதை கொண்டு போய் பெருகு பெருசா சொல்லி குரு கிட்ட சொல்லி, அவன் இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இதை வேணும்னே பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நிறைய குறைகள் சொல்லுவானா. அதே போல குரு கிட்ட மட்டும் கிடையாது, எல்லார்கிட்டையும் அவங்கள பத்தி சொல்றது செய்யறதுமா இருந்திருக்காரு. குரு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, இந்த விஷயங்களை நீ இதோடு விற்று, இது போல மற்றவங்கக்கிட்ட இது போல விஷயங்களை திருத்த சொல்லாதே அப்படின்னு சொல்றது. குறைகள் கண்டுபிடிக்கிறதுங்க வேற விஷயம், அதை திரிச்சு பெருசு பண்ணி அடுத்தவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம் பாருங்க, அதை விட பெரிய கொடுமை எதுவுமே கிடையாதுங்க. அது எவ்வளவு பெரிய பாபம் அப்படிங்கிறது நமக்கு இப்ப புரியாது. நம்மை பற்றி ஒருவர் அடுத்தவரிடம் சொல்லும் பொழுது நமக்கு ஒரு வலி இருக்கும் இல்லையா, அந்த வலிதான் அடுத்தவங்களுக்கு இருக்கும். சரியா? இப்ப சீடருக்கு வந்து சொல்லி சொல்லி பார்க்குறார் குரு, அவருக்கு புரியவே இல்லை. சரி, இவருக்கு வந்து ஏதாவது அறிவுரை சொன்னா தான் புரிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் மூலமா நடத்தி காண்பிச்சாதான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு குரு வந்து சிஷ்யன் கிட்ட ஒரு மூட்டை நிறைய பஞ்சு கொடுக்குறாரு. பஞ்சு கொடுத்துட்டு இந்த நகரத்துக்கு மத்தியில போய் நின்னுக்கோ, இந்த பஞ்சு பூரா எடுத்து வெளியில வச்சு அப்படியே எடுத்து எடுத்து காத்துல அப்படியே பறக்க விட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சிஷ்யனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகா, ரொம்ப எளிதான வேலையை குரு கொடுத்துருக்காரு, ஏன்னா குருவோட வேலையை வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுல அந்த எண்ணம் கொண்டு போறாரு. அந்த பஞ்சை கொண்டு போய் நகரத்துக்கு மையத்துல நிக்கிறாரு. அந்த மத்தியில நின்னோடனே அந்த மைதானத்துல நின்னுக்கிட்டு பஞ்சை எடுத்து அப்படியே காத்துல பறக்க விடுறாரு. இப்போ அவர்கிட்ட ஒரு பஞ்சு கூட இல்லை, அவர் பக்கத்துலயும் எந்த ஒரு பஞ்சும் கிடையாது, லேசா இருக்கு இல்லையா, அது அப்படி காத்துல பறந்து போச்சு. இப்ப குரு கிட்ட வந்தாச்சு. குருவே, நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா குரு சொன்னாரா, சரி செஞ்சுட்டேன் இல்லையா, இப்ப நீ என்ன பண்ண அப்படின்னா போய் எல்லா பஞ்சையும் சேகரிச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. சிஷ்யனுக்கு ஒன்றும் புரியல, இது என்னது சேகரிக்கிறதா, அது எங்க போச்சோ என்ன ஆச்சோ, ஒரு பஞ்சு எங்க போயிருக்குன்னே தெரியாது, அது காத்துக்கு அடிச்சுக்கிட்டு எங்கேயால போயிருக்கும், அதை கொண்டு போய் நம்ம எப்படி சேகரிக்க முடியும்னு அவனுக்கு ஒரே குழப்பம்.
குரு கிட்ட திரும்ப கேட்கிறாரு, என்ன குருவே சொல்றீங்க, அது திரும்ப கொண்டு வர்றது அப்படின்னா, ஆமா நீ தானே பறக்க விட்ட, அது திரும்ப கொண்டு வந்துடும் சொன்னோன்னே, அது எப்படி முடியும் குருவே, அது எங்கேயோ பறந்து போயிருக்கும், ஒவ்வொரு பஞ்சும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிருக்குங்க, அதை போய் நான் எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னோம். இதையே தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளும் அப்படித்தான் எங்கெங்கோ யாருக்கு யார்கிட்டயோ போயிருக்கும். அப்படி போன அந்த வார்த்தைகளை வந்து நீ திரும்ப பெற முடியாது. அப்படி அடுத்தவங்ககிட்ட போன உடனே நீ அதுக்கு மன்னிப்பு கேட்டாலும் கேட்டவங்களுக்கு அந்த வலி வந்திருக்குமே, அவங்களுக்கு அந்த வலியிலேருந்து அவங்களால தப்பிக்க முடியுமா? அந்த வேதனையிலேருந்து அவங்கள நீ காப்பாற்ற முடியுமா? அப்படிலாம் சொல்லி சொல்றாரு. அப்பதான் அவனுக்கு புரியுது, ஆஹா நம்ம எவ்வளவு பெரிய தவறு செஞ்சோம் அப்படின்னு. அதுக்காகத்தான் சொல்றாங்க, அடுத்தவர்களை பற்றி யாராவது நம்மிடம் குறை சொன்னால் தயவு செஞ்சு அதை காது கொடுத்து கேட்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கேட்க போய் தானே அவங்க அதை வந்து ரொம்ப ஆர்வமா இன்னும் பெருசுபடுத்தி சொல்றாங்க. அந்த விஷயத்தை நம்ம ஆர்வமே காட்டாம இருந்தா இவர்கிட்ட சொல்றது பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அது போல ஒவ்வொருவரும் இருந்து விட்டால் குறைகளை கண்டுபிடிப்பவர்களும் குறைந்து விடுவார்கள், குறைகளை திருத்து கூறுபவர்களும் குறைந்து விடுவார்கள். அப்ப என்னங்க ஆகும்? எல்லோரிடமும் நிறைகளை மட்டுமே காண பழகுவோம். மகா பெரியவா சரணம்.